Mettupalayam அருகே தண்டவாளத்தில் மண் சரிவு ஏற்பட்டதால் மலை ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், அங்க மண் சரிவு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு, எப்ப சரி செய்யப்பட்டு மீண்டும் இந்த ரயில் போக்குவரத்து அங்க இயங்க ஆரம்பிக்கும்?
அதாவது மழை காரணமாகத்தான் கல்லார் மற்றும் அடர்லி ரயில் நிலையங்களுக்கு இடையே வந்து இந்த பாறை, அதாவது மலைப்பகுதிகளிலிருந்து பாறை மற்றும் மண் சரிந்து தண்டவாளத்தை வந்து சேதப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு வழக்கமா பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு வந்து தினந்தோறும் வந்து மலை போக்குவரத்து வந்து நடைபெறும். இன்றைக்கும் அதே மாதிரியான ஒரு நிலையில தான் காலையில வந்து கிட்டத்தட்ட நூத்தி எண்பது பயணிகள் வந்து மலை ரயில்ல பயணம் செய்வதற்காக காத்திருந்தனர். அப்போதுதான் வந்து அந்த ரயில் பாதையை ஆய்வு செய்த ஊழியர்கள் கொடுத்த தகவலின் பேரில் தான் இந்த மாதிரி அடர்லி ரயில் நிலையத்துக்கு அருகே வந்து பாறைகள் தண்டவாளத்தில் விழுந்து சேதமாயிருக்கு சொல்லி உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து தான் வந்து மலை ரயில் போக்குவரத்து வந்து ரத்து செய்யப்படுவதாக, அதாவது இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ரத்து செய்யப்படுவதாக சேலம் கோட்ட ரயில்வே அறிவித்திருக்கிறது. தற்போது சீரமைப்பு பணிகளை செய்வதற்காக ரயில்வே ஊழியர்கள் அந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மாலைக்குள்ள இந்த சீரமைப்பு பணிகள் முடிந்துவிட்டால் நாளைக்கு வழக்கமாக ரயில் இயக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் நீலகிரி மாவட்டத்திற்கு தற்போது மழை ஆரஞ்சு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ள நிலையில தற்போது வந்து அந்த பகுதியை வந்து ஆய்வு செய்து மலை ரயில் போக்குவரத்தை தொடர்ந்து நடத்துவது குறித்து சேலம் கோட்ட ரயில்வே அதிகாரிகள் முடிவு செய்ய இருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.